வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு தெரியுமா? இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மைசூர் அரண்மனையை தான் பார்த்துட்ருக்கோம். அதனுடைய கோட்டைகள்லாம் பார்த்துட்ருக்கோம். இது வந்து அது போகக்கூடிய வழி. போகிற வழியிலே இவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து மைசூர் ராஜாவுடைய மெயின் என்ட்ரன்ஸு. இங்கே வந்து ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அழகாக வாசிச்சிட்டு இருந்தார் பாருங்கள். இந்த மாதிரி நான் ரூபாய் நாணயங்கள் எல்லாமே அங்கே விற்றுட்டு இருந்தாங்க. பழங்கால நாணயங்கள்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. பார்க்க அழகாக வந்து இதுதான் மெயின் என்ட்ரன்ஸு. டிக்கெட்டு வந்து பார்த்திங்கன்னா 120 ஒரு ஆளுக்கு கொடுத்துட்டு உள்ளே போனீங்கன்னா இந்த வியூ அப்படி தாங்க தெரியும். பார்க்கவே அழகாக பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய அரண்மனை மிகவும் அழகாக இருந்தது. இது இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு பெருமாள் கோயில். ஒவ்வொரு மூலையிலையும் ஒரு ஒரு கோயில் இருக்கும். அந்த மூலையில் வந்து பார்த்தோன்னா சிவன் கோயில். இதுதான் மெயின் தோற்றம். அப்படியே நமக்கு வந்து கண்ணை வந்து ஒரு நிமிஷம் கூட அப்படியே விலகாத அளவுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. இப்போ நம்ம உள்ளே போயிட்டோம். உள்ளே போனால் இந்த மாதிரி நிறைய ஸ்டால் மாதிரி போட்டிருக்காங்க. ஒவ்வொருலேயும் ராஜா பயன்படுத்திய வழிபட்ட அந்த பொருட்கள்லாம் வச்சுருந்தாங்க. ஒன்று ஒன்று காஸ்ட்லி. எல்லாம் பளிங்கு கற்களால் செய்யப்பட்டது, யானை தந்தங்களால் செய்யப்பட்டது. அந்த அலங்காரம்லாம் வந்து ஒரு ஒன்றும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வேலை அந்த நுட்பமான வேலைகளை கொண்டுள்ளது. இது பீரங்கி கொண்டு அங்கே வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. 120 ரூபா கொடுத்ததுக்கு மிக ஒர்த்தானது. இது அங்கே இருக்கக்கூடிய ஒரு விளையாட்டு விளையாடுற இடம். அந்த ஓவியங்கள் அந்த ராஜாக்களுக்கு என்னென்ன மரியாதை செய்கிறாங்கன்றதையும் ஒவ்வொரு செவுத்துலேயும் வரைஞ்சிருந்தாங்க. தத்ரூபமாக இருந்தது. மக்கள் இந்த அரங்கத்தை தான் பார்த்தாங்க. அப்படி பிரமிப்பாக இருந்தது பார்க்கும்போது. சான்ஸே கிடையாது இவ்வளோ வேலை நுட்பம். அந்த ஆத்தங்குடி டைல்ஸாக அந்த மாதிரி டைப் டைல்ஸில் கட்டியிருந்தாங்க. மேலே கீழேன்னு பார்க்கும்போது வாயை பொளந்துக்கிட்டே பார்த்துக்கிட்டே போக வேண்டியது தான். ஏன்னா அந்த அளவுக்கு நுட்பமாக இது அவர்கள் பயன்படுத்திய பேழைகள், முக்கியமான பொருட்கள்லாம் அருங்காட்சியகத்தில் இருந்தது. கீழே பாருங்கள் அந்த டைல்ஸு, அந்த அரங்கம், இந்த லிஃப்ட்லாம் கூட அங்கே இருந்திருக்குதுங்க. ஒவ்வொரு தூணும் அவ்வளோ அழகாக இருந்தது. ராஜாக்கள் உட்காந்துருக்கக்கூடிய சிம்மாசனம், வெள்ளியிலே செய்யப்பட்ட கண்ணாடி, அதை பாதுகாக்கிறாங்க. ஒவ்வொரு ஸ்டாலில் போனீங்கன்னா அவங்க பயன்படுத்திய விதங்கள்லாம் இருக்குது. இதுதான் அந்த ராஜா அவருடைய மெழுகு பொம்மை.
அவர்கிட்ட இருக்கக்கூடிய சேனாதிபதி. இந்த அரங்கத்துக்கு போனால் என்னால் கண் வந்து மூடவே முடியலைங்க. அவ்வளோ அருமையாக இருந்தது. ஒவ்வொரு தூண்லேயும் அவ்வளோ அழகாக செஞ்சுருந்தாங்க. அந்த கலரு, அந்த டெக்ஸ்சரு, கீழே இருக்கக்கூடிய பளிங்கல் அது மின்னி அது கொடுக்குற லுக்கு சான்ஸே கிடையாது. இதில் இருக்கக்கூடிய ஒரு தூணை செய்கிறதுல நம்ம வந்து ஒரு வீடே கட்டிடலாம். அவ்வளவு தொழில்நுட்பமான ஒரு தூண் கலை சிற்பமாக இருந்தது. அது மேலே இருக்கக்கூடிய அந்த ரூஃபில் வந்து பார்த்திங்கன்னா ஓவியங்கள் தத்ரூபமாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். அது 100-150 வருஷங்களாக இந்த மாதிரி அதை பாதுகாத்துட்டு வர்றதே ஒரு பெரிய ஆச்சரியந்தான். மக்கள் இங்கே வந்தவங்க இந்த இடத்த விட்டு போகவே தோணாது. பார்க்கவே பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்கும். இப்போ இது உள்ளேருந்து வெளிப்புறத்தை பார்த்துட்ருக்குறீங்க. எனக்கு என்ன இந்த அரங்கத்தில் வந்து ரொம்ப பிடிச்சது இந்த கலர் தான். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மேலே தர்பார் மண்டபம். மேலே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் தேக்கு மரம்னு நினைக்கிறேன், சந்தன மரமாக இருக்கும். பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த மண்டபத்தில் வந்தவங்க அப்படியே வந்து ஆச்சரியப்படாமல் இருக்கவே மாட்டாங்க. வாழ்ந்தாலும் ஒரு நாளாவது இந்த மாதிரி ஒரு அரண்மனையில் வாழணும்னு நினைப்பாங்க. அந்த அளவுக்கு அழகான நேர்த்தியான அருமையான ஒரு மண்டபம். இதில் வந்து படப்பிடிப்புலாம் நடத்தியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தர்பார் மண்டபம். எனக்கு அந்த லைட்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்றத பார்த்தா தெரியும். இது யானைகளுக்கு மேலே இது பண்ணக்கூடிய ஒரு அந்த இது. உண்மையிலேயே வாழ்க்கையில் ஒரு நாளாவது போய் மைசூர் கோட்டையை வந்து நம்ம அந்த கதவை வந்து பாருங்களேன், எல்லாம் ரொம்ப குவாலிட்டி அதிநுட்பமான வேலைகள்லாம் செஞ்சுருப்பாங்க. அந்த ஒவ்வொரு கேபின்லேயும் இருக்கக்கூடிய ராஜாக்கள் பயன்படுத்தியது நல்லாயிருக்கும். ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக செஞ்சுருக்குறாங்களே, நம்ம வாய் பொழப்போம். இது ராஜாவுடைய மெழுகு சிலை. நல்லா வாழ்ந்திருக்காரு. அனைவரும் இதை போய் கண்டுகளியுங்கள். நன்றி, வணக்கம்.